Tube Tamil வணக்கம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொருளாதார தடைகளினுடைய அலங்கோலம் உக்ரைனில் வெடித்து சிதறிய ரஷ்யாவினுடைய ஐநூறு வரையான ஆளில்லா விமானங்களும் ஐம்பது ஏவுகணைகளிலும் பட்டு தரித்திருக்கின்றது. இந்த நிலையில் முன்னர் சர்வதேச சங்கம் என்று அழைக்கப்பட்ட முதலாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் உருவாக்கப்பட்ட சங்கம் உடைந்து வீழ்ந்ததன் பின்னதாக உருவாகிய இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் உட்பாதங்களை கொண்டு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இன்றைய தடைகள் தள்ளாடி கொண்டிருக்கின்றன. இதற்கு உதாரணம் உக்ரைன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ரஷ்யாவினால் ஏவப்பட்ட ஐநூறு ஆளில்லா விமானங்கள் ஐம்பது ஏவுகணைகள் அனைத்தையும் துண்டு துண்டாக கிடக்கின்ற இவற்றினுடைய உதிரி பாகங்களை சேகரிக்கின்ற பொழுது சுமார் ஒரு லட்சத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு உதிரி பாகங்கள் ஐரோப்பாவிலும் மேற்கு நாடுகளிலும் இருந்து ரஷ்யாவிற்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த உதிரி பாகங்களை கொண்டுதான் ரஷ்யாவினுடைய இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் உண்மையில் பொருளாதார தடைகளை விதித்திருக்குமாக இருந்தால் இந்த நுட்பமான உபகரணங்கள் எல்லாம் ரஷ்யாவிற்கு சென்றிருக்க முடியாது. எனவே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய காதில் பூச்சுற்றி விட்டு இவர்கள் பின்புற வழியால் இதை ஏற்றுமதி செய்கின்றார்கள். இங்கு ஒழுக்கம் என்பது இல்லை, அத்தனை பழமும் சொத்தைகள் தானே. இதில் அத்திப்பழத்தை குற்றம் சொல்ல யாருக்கும் வெட்கமில்லை என்று ரஷ்ய அதிபர் அலட்சியமாக நடப்பதற்கும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நாடுகளே காரணம் என்று கூறிய அவர் நாடுகளினுடைய பெயர்களை கூறுகின்ற பொழுது அதிர்ச்சி ஏற்படாமல் இல்லை. அமெரிக்கா, சீனா, சீனாவின் எதிரியாகிய தைவான், வீரதீர சூர வசனங்களை பேசுகின்ற பிரிட்டன், எல்லாவற்றையும் கடந்த முழக்கமிடுகின்ற ஜெர்மனி, நடுநிலை நாடென்று கூறுகின்ற சுவிட்சர்லாந்து, வீரம் பேசுகின்ற போலந்து, அடிக்கடி ரஷ்யாவிற்கு எதிராக விமானங்களை பறக்கவிட்டு சாகசம் பண்ணுகின்ற போலந்தும் ரஷ்யாவிற்கு இவற்றை விற்பனை செய்திருக்கின்றது. அதிவீர சூரனாகிய தென்கொரியா, அத்தோடு ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்திய அதிவீர தீர சூர கொலன் நாடும் இதற்குள் இடம் பிடித்திருக்கின்றது. இந்த நாடுகள் சென்சார்கள் மற்றும் மைக்ரோ கம்ப்யூட்டர்களை வழங்கியிருக்கின்றன. இவைகள் தான் குறி தவறாத தாக்குதலுக்கு காரணமாக இருக்கின்றன. மேலும் இந்த நாடுகளுக்கு எதிராக இனி உக்ரைன் தடை பட்டியலை விதிக்க இருக்கின்றது. உக்ரைனில் இந்த நாடுகள் என்னென்ன வீதத்தில் லாபம் எடுக்கின்றனவோ அவற்றின் மீது ஆப்பு வைப்பதற்கு தாங்கள் யோசிப்பதாக உக்ரைனிய அதிபர் கூறியிருக்கின்றார். ஐந்து பேர் மரணமடைந்து பத்து பேர் படுகாயமடைந்த இந்த தாக்குதல் உக்ரைன் முழுவதிலும் புத்தாண்டு காலத்தில் வானவேடிக்கை வெடித்தது போல நாடு முழுவதும் வெடித்து சிதறிய காட்சியை உலகம் பார்த்தது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தலைமையின் கீழ் உலக வர்த்தக ஸ்தாபனம் அமெரிக்காவினுடைய டாலரை அடிப்படையாக வைத்து சிப்ட் கோட் என்று கூறப்படுகின்ற சர்வதேச நாணய பரிமாற்றம் இவைகளுக்கும் ஆப்பு வைக்கின்ற வேலைகளை பிரிக்ஸ் நாடுகள் வெற்றிகரமாக ஆரம்பித்திருக்கின்றன. இதுவரை காலமும் ஆசியாவில் இருக்கின்ற இரு பெரும் வல்லரசு ஆகிய சீனா, இந்தியா இணைந்த நிலையில் பிரிக்ஸிற்கு புது வலு கொடுத்தன. அதைத் தொடர்ந்து ஆப்பிரிக்க நாடுகள் பிரிக்ஸில் வரிசையாக இணைவதற்கு நிற்கின்றன. நாற்பத்தி ஒன்பது நாடுகள் இப்பொழுது வரிசையில் நிற்கின்றன. இந்தோனேசியாவும் இணைந்து பத்தாக மாறி இருக்கின்றது. இப்பொழுது தென் அமெரிக்கா கண்டம் முழுவதும் பிரிக்ஸினுடைய புதிய நாணய மாற்று கொள்கையை ஏற்றுக்கொள்வதாகவும் பிரிக்ஸ் கொண்டு வருகின்ற பிரிக்ஸ் நாணய மாற்று, பிரிக்ஸினுடைய புதிய நாணயம் ஆகியவற்றை ஏற்று வர்த்தகத்தை முன்னெடுக்க முன்வந்திருக்கின்றன. இதன் மூலமாக அமெரிக்காவினுடைய டாலரை புறந்தள்ளி இந்த நாடுகள் தங்களுக்கான ஒரு புதிய டாலரை உருவாக்குகின்றன. இந்த டாலரை உருவாக்குகின்ற வேலை நடைபெறுகின்ற பொழுது இதுவரை அமெரிக்காவினுடைய சிப் கோட் மற்றும் வர்த்தக டாலர் மாற்றத்திற்காக பெருந்தொகையான பணத்தை இந்த நாடுகள் இழந்து வந்தன. அதிலிருந்து விடுதலை பெறுவதே அமெரிக்காவினுடைய வரியினால் இழக்கின்ற இழப்பை விட பெரிய ஆதாயத்தை டாலரை புறந்தள்ளுகின்ற பொழுது இந்த நாடுகள் பெற்றுவிடும் என்பதனால் அமெரிக்காவை எதிர்த்து அரசியல் செய்ய முடியாத நாடுகள் எல்லாம் இப்பொழுது எதிரிக்கு எதிரி நண்பன் என்கின்ற கோணத்தில் பிரிக்ஸ் நாடுகளுடன் இணைந்து கொண்டிருக்கின்றன. எதிர்வரும் இரண்டாயிரத்தி முப்பதுக்கு உள்ளாக பிரிக்ஸினுடைய தனியான பண மாற்று சிஸ்டம் வரப்போகின்றது. அத்தோடு நாணயமும் யூரோ, ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ், அதுபோல டாலர் போல இந்த நாணயமும் வரப்போகின்றது. பிரிக்ஸ் பே என்பது இதனுடைய பெயராகும். மொபைல் பே போல இது வருகின்றது. அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் அடுத்து வரும் பத்தாண்டு காலத்திற்குள் தாக்கு பிடிக்க முடியாத நிலையும் பணவீக்கமும் வேலை இழப்பும் அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஆரோக்கிய தளத்தில் இருந்து தள்ளி விழுத்தி இருக்கின்ற நிலையில் ஒரு வெற்றி வாய்ப்பு இவர்களுக்கு இருப்பதாகவும் டாலருக்கு வெளியே புதியதொரு பணத்தையும் கொண்டு வர இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து ஐக்கிய நாடுகள் சபையின் கரங்களில் இருந்து அதிகாரம் வெளியே செல்லுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கைகளில் இருந்து பாதுகாப்பு வெளியே செல்லுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபை ஏறத்தாழ செயலிழந்த ஒரு ஸ்தாபனமாக போவதற்குரிய சூழ்நிலையும் மேற்கு நாடுகளினுடைய பொருளாதார பலம் வீழ்ச்சியடைகின்ற ஒரு சூழ்நிலையையும் மேற்கு நாடுகளை தவிர்த்து பெருந்தொகையான மக்களை கொண்ட நாடுகள் அதிகார கட்டிலில் உலக அதிகாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த போகின்ற நிலையும் தென் அமெரிக்கா முழுவதும் பிரிக்ஸுடன் இணைந்து பிரேசிலினுடைய தலைமையில் இந்த நாணய ஒழுங்கிற்கு வருவதானது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் அமெரிக்காவிற்கும் அது சார்ந்த மேற்கு நாடுகளுக்கும் இன்று காலை கேட்ட இடியாகும். இடியேறு கேட்ட நாகம் போல டொனால்ட் ட்ரம்ப் விழித்திருக்க வாய்ப்புகள் உண்டு. உக்ரைன் போரை அமெரிக்காவினால் நிறுத்த முடியாது இருப்பதற்கான காரணம் என்னவென்றால் இந்த போரை ஆதாரமாக வைத்து தான் மேற்கு நாடுகளுடன் முரண்பாட்டை வளர்த்து இந்த நெருக்கடியில் இருந்து மற்ற நாடுகள் விடுதலை பெற்று தாங்கள் பொருளாதார சுதந்திரம் பெறுவதற்கு உக்ரைன் போரை நிறுத்துவது பொருத்தமானது அல்ல என்று இந்த நாடுகள் கருதுகின்றன. அதேவேளை மத்திய கிழக்கு போரை தொடர்வதனாலும் எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.